எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மாச்சி தாத்தாவுக்கு சாப்பாடு தான். இன்னைக்கு வந்து நம்ம ஜாலியாக சொல்லலாம் என்னன்னா நான்வெஜ் தான்.
இந்த மாதிரி இவங்க தான் ஏஞ்சல்னு கூப்பிடுறாங்க.
அவங்க ஆனால் இப்போ கூப்பிடல.
வயிற்றுச்சல்ல சொல்றாங்க.
ஏஞ்சல் கூப்பிடுறீங்களா?
ஆ, கவனிக்கல.
ஏஞ்சல்.
அவங்க வந்து உடனே அவங்க என்ன கூப்பிட்டது ஏஞ்சல் அப்படிதான் கூப்பிட்டாங்க. அன்னைக்கு வந்து நான்வெஜ் சிக்கன் குழம்பு, சிக்கன் 65, முட்டை, ஸ்வீட், அப்புறம் வெஜிடேரியன் சாப்பிடாதவங்களுக்கு, நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு சாம்பார், உருளைக்கிழங்கு.
சாம்பார், உருளைக்கிழங்கு. விசாகன் வந்து அந்த அம்மாச்சிட்ட போயிட்டான். சிக்கன் 65, சிக்கன் குழம்பு, பாயாசம், இது குழம்புல உள்ள சிக்கன், இது முட்டை, அது மோர், ரசம்.
ராமானுஜம்.
ஓ, விசாகனுக்கா தான் கொண்டு வருவாங்க. பெரியப்பா சாப்பாடு. போன டைம் பெரியப்பா இல்லை, இந்த தடவை வந்து பெரியப்பா இருக்காரு. சானா ஸ்வீட்டு, ரஞ்சித் மாமா வந்து முட்டை.
இன்னைக்கு நமக்கு யார் சாப்பாடு போடுறாங்கன்னா, சிங்கப்பூர்ல இருந்து நமக்கு சாப்பாடு போடுறாங்க. நித்யாங்க வந்தாங்க. அவங்க அண்ணனுக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நினைவு நாள். அவருடைய பேர் வந்து விஷ்ணு கார்த்தி. அவருக்கு வந்து ஒரு பொண்ணு இருக்காங்க, மான்வின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மான்விக்காகவும் அவருடைய பொண்ணு அவர் தம்பிக்காகவும் விஷ்ணு கார்த்திக்காகவும் அவருடைய நினைவு நாளுக்காக நம்ம இன்னைக்கு அவருக்காக பிரார்த்தனை பண்ணிக்குவோம். மான்வி இன்னும் வாழ்க்கையில மேலும் மேலும் முன்னேறணும். ஏன்னா அந்த பொண்ணுக்கு 5 வயசு தான் ஆகுது. நல்லா படிப்பறிவு, நோய் நொடி இல்லாம இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அந்த குழந்தைக்காக ஆண்டவன்ட்ட ப்ரே பண்ணிக்குவோம். பாடுங்க பாடுங்க, எல்லாரும் பாடுங்க.
சத்தம் வருதா பாருங்க.
ஆ ஆ சானா சானா, இங்கே தாத்தாக்கு டம்ளர் தண்ணி.
என்ன சத்தம் பத்தியா? அண்ணா வாழ்த்துக்கள். அதான் எங்களுக்கு உணவளிக்கும் அன்பு, எங்களுக்கு உணவளிக்கும் அன்பு உள்ளங்களை, சிங்கப்பூரிலிருந்து எங்களுக்கு உணவளித்துக் கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்களை மனமாற வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். நன்றி. அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே. அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. தந்தை முகம் தாய் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. தந்தை முகம் தாய் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. எங்களுக்கோர் அன்பு செய்ய யாரும் இல்லையே, எங்களுக்கோர் அன்பு செய்ய யாரும் இல்லையே. இதை அறியாயோ முருகா, உன் கருணை இல்லையே. முருகா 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 முருகா, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. பூனை நாயும் கிளியும் கூட மனிதர் மடியிலே பெற்ற பிள்ளைகள் போல் நல்லுறவாய் கூடி வாழுதே. பூனை நாயும் கிளியும் கூட மனிதர் மடியிலே பெற்ற பிள்ளைகள் போல் நல்லுறவாய் கூடி வாழுதே. ஈயரும்பும் உன் படைப்பில் இனிமை காணுதே, ஈயரும்பும் உன் படைப்பில் இனிமை காணுதே. இதை அறியாயோ முருகா, உன் கருணை இல்லையே. முருகா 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 முருகா, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. எங்களுக்கு உணவளிக்கும் அன்பு உள்ளங்களை நீடோடி வாழ்க வாழ்க. அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய வாழ்த்துகிறோம் வாழ்த்துகிறோம். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி போகணும்.
ஆலயனும் தற்பசயனத்தினும் திருவரங்கத்தினும் நடிய கடல் வாளாடையனும் பலமுறை முடிவெனும் இருதய நடுவெனும் பல காலம் வளர்கின்ற தெய்வமே, யாழமிசை என்ன மறுமாதாக பைக்குட் புகாதிருக்கவும் அருள் புரிகுவாயே.
எல்லாரும் திருப்தியா சாப்பிடுங்க, வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்க. இவங்க எப்பவும் நமக்காக சாப்பாடு வருஷம் வருஷம் சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க. அதனால இந்த வருஷம் நமக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க. அதுவும் நான்வெஜ் போட்டிருக்காங்க. உங்க திருப்திக்காக தான்.
எத்தனை எத்தனை மைல் கிளம்பிட்டு இருந்து அன்பு உள்ளவங்களை எப்படி வாழ்த்துறதுன்னு எனக்கு தெரியல.
ஆமா, நினைவு நாளா இருந்தாலும் பரவாயில்லன்னு உங்களுக்காக நான்வெஜ் போட்டிருக்காங்க.
சரிப்பா சரிப்பா.
அதனால திருப்தியா சாப்பிடுங்க, வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்க.
எவ்வளோ ஒரு எவ்வளோ ஒரு பெரிய மனசு பாருங்க.
உப்பு கம்மியா இருக்கா? ஒருத்தர்.